Hi friends, welcome to Atman Tech. நம்ம இனிமேல் வந்துட்டு இந்த சேனலில் டெக்னாலஜி பற்றியும் அப்பப்போ வந்து healthy tips பற்றியும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த ஹெல்த்தி டிப்ஸில் ஃபஸ்ட்டு இது என்னென்னா, நம்ம வந்துட்டு முருங்கைக்கீரை வந்துட்டு சாப்பிட்ருப்போம். அதாவது வந்து moringaன்னு சொல்கிறாங்க. முருங்கை மரத்தில் இல்லாத சத்தே கிடையாதுன்னு சொல்லிட்டு சித்தர்லாம் சொல்லியிருக்காங்க, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம வந்துட்டு தொடர்ந்து ஒரு மாதம் வந்துட்டு வெறும் வயிற்றுல முருங்கைக்கீரை சாப்பிட்டு அந்த முருங்கைக்கீரையில் ஒரு juice குடித்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வந்துட்டு உடம்புல நமக்கு வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்மளுக்கு வைட்டமினும் கனிம சக்தியும் அதிகம் வேணும். அப்படி இருக்க நம்ம என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்கிற ஒரு உணவுப் பொருள் வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு முருங்கைக்கீரையில் இருக்குது. இது வந்து நமக்கு என்னென்ன கொடுக்க போகுது அப்படின்னா, உடலில் வந்துட்டு நம்ம வந்து தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து க்ளீன் ஆயிரும். அதாவது நம்ம ஒழுங்காக எல்லாம் மோஷன் போய்ட்டு நம்ம உடம்புல இருக்கிற எல்லா அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். இது வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க மெட்டபாலிசம் அந்த இதை வந்துட்டு அதிகப்படுத்துறனால நம்ம உடம்பு வந்து ஆக்டிவாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு அந்தந்த ஏஜுக்கு இவ்வளோ இவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வெயிட்டுக்கு அளவுக்கு நம்ம வெயிட் குறைஞ்சிருவோம். அதனால் வந்து நம்ம ஆக்டிவாகவும் இருப்போம். அதே மாதிரி அத்தியாவசிய தேவையான எல்லா வைட்டமின், அதாவது vitamin C, vitamin A, calcium, இரும்பு சத்து எல்லாமே வந்துட்டு முருங்கைக்கீரையில் இருக்குது. இது அதிகமாக வந்து என்ன பண்ண போகுதுன்னா, ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கும். நம்மளுக்கு வந்துட்டு இன்சுலின் கரெக்டாக சுரக்கும். அதிகமாக சுரங்க சர்க்கரை நோய் வராது. சர்க்கரை நோய் இருந்தாலும் அதை அளவை கட்டுப்படுத்தவும் வந்துட்டு இந்த முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு உதவாது. அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிருந்தா நமக்கு வந்து அடுத்து சாப்பிட்ற உணவு எல்லாமே செரிமானம் ஒழுங்காக கரெக்டாகி நம்ம உடம்பு வந்துட்டு எந்த ஒரு நோயும் அண்டாமல் கரெக்டாக வந்துட்டு இந்த முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு வருது. உடல் வந்து டயர்டாக இல்லாமல் நம்ம வந்து வச்சுக்கிது. நம்ம வந்துட்டு உடலை கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். நமக்கு வந்து திடீர்னு வந்துட்டு டயர்டாக இருக்கும். நம்ம வந்து அப்போ வந்து காஃபி டீலாம் குடிப்போம். அந்த காஃபி டீயில் இருக்க நம்மளுக்கு தெரியாத ஒரு இது நிக்கோட்டின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக இந்த முருங்கைக்கீரை ஜூஸை நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நம்மளுக்கான பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை வந்துட்டு எல்லா இதுக்குமே வந்துட்டு பயன்படுது. முக்கியமாக உடம்புல இருக்கிற எல்லா அழுக்கு எல்லாத்தையுமே, கழிவுகள் எல்லாத்தையுமே சுத்தமாக வந்து வெளியேற்றிட்டு நமக்கான அந்த நாள் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கான எல்லா இதுவுமே வந்துட்டு இந்த முருங்கைக்கீரையில் வர அந்த juice வருது. இதை எப்படி நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா, முருங்கைக்கீரை நல்லா வந்து காய வச்சு பொடி பண்ணி அந்த பவுட்ரை தினமும் காலையில் சுடு தண்ணியில் வந்துட்டு போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா 1 மந்த்தில் உங்களுக்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.